வணக்கம் எல்லாருக்கும். ஒரு சின்ன ஒரு பதிவு ஒன்று, எங்களை ஊரில் நடக்கக்கூடிய டிஸ்கல் மாவட்ட வளர்ச்சி குழு கூட்டம். இந்த கூட்டங்கள் எப்படி நடைபெறுதுன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கூட்டங்கள் ஏன் நடக்கிறதுன்றதையும் எங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த மாவட்டத்தை எப்படி வளர்ச்சி அடைய செய்யலாம், மக்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி முன்னேற்றலாம் என்று பல விடயங்களை பேசக்கூடிய ஒரு இடம் தான் அந்த இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தோம்னு சொன்னால், நிச்சயமாக படித்து அரச உத்தியோகங்களில் ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஆட்கள், அந்த மாவட்டத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள், அந்த மாவட்டத்துக்காக வேலை செய்யக்கூடியவர்கள் தான் அந்த அந்த கூட்டங்களிலேயும் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசாங்க உத்தியோகர்கள், அரசாங்க அரச அதிகாரிகள், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அந்த பிரதேச நாடாளுமன்ற உறுப்பினர்களால் அந்த கூட்டங்களில் கலந்து கொள்வது அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கான, அந்த மாவட்டத்தை முன்னேற்றத்துக்கான கூட்டம் தான் அந்த கூட்டங்கள், மக்களுடைய பிரச்சனை சார்ந்து பேசக்கூடிய கூட்டங்கள். ஆனாலும் இந்த இந்த மாவட்டத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய பிரதேச சபைகள், அதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களும் அந்த மக்கள்கிட்ட இருந்து பணங்களை ஒவ்வொரு ஒவ்வொரு விடயங்களுக்கு, சின்ன சின்ன கைத்தொழிலிருந்து கடையில் கடைகளில் இருந்து எல்லாத்துலேயும் ஒரு வரியையும் அறவிடு அறவிடு அறவிட்டு அந்த மாவட்டத்தை முன்னேற்றத்துக்கான பல வழிகளை செய்கின்ற செய்யணும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த இருந்தாலும் சரி, இவர்களுக்கான கிடைக்கக்கூடிய மாதாந்த சம்பளம் கூட இந்த மக்கள்கிட்ட இருந்து அறவிடப்படக்கூடிய பணத்தில் இருந்து தான் அவர்களுக்கு அந்த மாதாந்த வருமானம் கிடைக்குது. அவர்கள் மக்களுக்காக வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த நடக்கக்கூடிய இந்த கூட்டங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்களா? இந்த இந்த நடக்கிற கூட்டங்களை பார்க்க உங்களுடைய மனதில் எப்படியான எண்ணங்கள் வருது? சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வீடியோ இருக்கா பார்ப்போம். சும்மா ஒரு சின்ன பதிவு, ரெண்டு மூணு இதை பார்ப்போம். இப்போ இது யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு பதிவை போடுறோன்னு பார்ப்போம். கேளுங்க, கதை எப்படி போகுதுன்னு கேளுங்க.
உங்களுக்கு ஒரு மரியாதை மரியாதை தாரம் அந்த கதை மீள பெற வேணும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யணும்னு தெரியும் எங்களுக்கு.
பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும்.
போய் டொய்லெட் கிடக்கிற விடக்கூடாது எங்களோட.
அரச உத்தியோகத்தர்கள்
நீங்க உங்களுக்கு கௌரவம் இருக்கிற முதல்ல ரோட்ல எல்லாரும்
அங்கால இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இந்தியாவில் வேலை பார்த்து முழு ஊழலும் செய்ததை நீங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஏனென்றா ஒரு இடங்கள்ல கூட ரோட்டு எல்லாம் எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. ஒரு அன்றாட ஒரு ரோடு காட்டலாம் உங்களுக்கு இப்படி அல்ல கண்டியில காட்டணுமா, கோவில காட்டணுமா? உள்ள குப்பை உள்ள குப்பை போடுறது நீங்கள் இந்த கழிவு முகாமத்துல கோர்ட்ல கொடுப்பினா எங்களை எப்படி செய்யணும் வந்து இந்த கோ- இந்த
சரி, இப்படி இந்தியாவில் ஒரு பதிவு இது ஒன்று போய் கொண்டிருக்குது. வீடியோ பார்ப்போம்.
இல்ல அர்ஜுனா, கொஞ்சம் இருங்க அர்ஜுனா. நீங்க இப்ப நேரம் பேசுறீங்க தானே, அவங்க பேசுற விடுங்களே.
இது முக்கியமான முக்கியமான பிரச்சனை.
ஆ, நீங்க டவுன்ல பேசுங்க.
ஏனென்றால் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கிளிநொச்சியில அத்தியாவசிய சேவை குழு கூட்டத்திலேருந்து கடந்து வந்து கொண்டே இருக்கிறேன்.
இந்த கூட்டங்களை தயவு செய்து இப்படி வைக்கிற முடிவுக்கு வர வேணும். இது வந்து என்னை என்னை போன்றவர்களை வேலை செய்ய விடாங்க.
சத்தியமூர்த்தி டாக்டர் அவர் கதைக்கிறார். அங்கால அர்ஜுனா அவர் இருக்கிறார்.
அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அதாவது எங்களை ப்ரொடெக்ட் பண்ண வழிகிடுமொழிய இந்த சிஸ்டத்தில் வேலை செய்ய விடாங்க. நாங்கள் எல்லாம் வேலை செய்ய வேணும். எங்களுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஏரியாவிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ அக்ரிகல்ச்சர் டிரெக்டரை இப்படி கதைச்சது அவர் அமைதியாகிறார்.
ம்.
டாக்டர் கேதீஸ்வரன் ஒரு சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவரை திடீரென்று அவர் பதட்டமாகிறார்.
இது உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இங்கே பதில் அளிக்க முடியாத வகையில்
கணக்கு வழக்க கேட்டா ஏன் பதட்டம் ஆகணும்?
உரத்தமான உரத்த சத்தம் போடுறது இந்த கலாச்சாரம் இது வந்து இது இது உண்மையான அபிவிருத்தியையும் கொண்டு வர போற இல்லை, ஒரு ஹெல்த்திய சொசைட்டியும் கொண்டு.
அதே இந்த இடங்கள்லையும் மக்களோட நலன் சார்ந்து பேசக்கூடிய இடங்கள்லையும் அந்த பிரச்சனையில தொடர்ந்து போய்கொண்டிருந்தால் அது மக்களோட நலன் சார்ந்து எப்படி பேசணும். இது என்ன, இது இப்போ யாழ்ப்பாணத்தில் நடந்ததா நீங்கள் பார்த்த, இப்போ நான் காட்டினா யாழ்ப்பாணத்தில் நடக்கக்கூடியதா, இப்போ மக்கள் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையும் அங்கே பேசப்படுறதா இல்லை. இது இதை விட பிரமாதமானபடியா இதெல்லாம் இருக்கு. அடுத்தது முருகா பாருங்க இருக்கா.
கூட்டத்தை கடந்த கூட்டறிக்கை வாசிக்கணும்.
கௌரவ அனுமதி இல்லாமல் பேச வேண்டாம்.
இது எங்கன்னா மன்னார் மன்னார் மாவட்டத்தில் அடுத்தது.
தவிசாளர் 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 கதைக்கிற எல்லாத்தையும் தவிசா தவிசா தவிசாளர் கதைக்கிற எல்லாத்தையும் கேட்கணும்ன்ற தேவை எங்களுக்கு இல்லை.
தவிசாளரின் அனுமதி இல்லாமல் பேச வேண்டாம். தவிசாளரின் அனுமதியின்றி பேச வேண்டாம். தவிசாளர்
நாங்கள் கௌரவ உறுப்பினர்கள், மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு கேட்கிற உரிமை இருக்கு, பதிலளிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு.
கௌரவ உறுப்பினர் ஆண்டனி டேவிட்சன் அவர்கள் அவர்கள்
கௌரவ கௌரவ உங்களால கூட்டத்தை விட்டு வெளியேற்றுறதுக்கான தகுந்த காரணங்கள் இருக்கணும். மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறோம் நாங்க.
என்ன இவ்வளோ அமைதியாக காய்ச்சி இருக்கணும்?
அனுமதிக்கு நேரம் மட்டும் பேசலாம். அவர் அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ தொடங்குது தொடங்குது இப்போ தொடங்குது.
கௌரவ உறுப்பினர் அவர்களை அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். கௌரவ உறுப்பினர் அவர்களை அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல
அதுதான் நான் பார்த்தேன். நான் இப்போ எங்கடாக்கள் அமைதியாக காய்ச்சி கொண்டு போகிறோம்னா பெரிய கரைச்சல் இல்லை.
நீங்க காசு கொடுத்து காசு கொடுத்து பதவிக்கு வந்த மாதிரி இல்லை.
கேட்டுக்கொள்கிறேன். அவை தேவையற்ற விடயங்களை கொண்டிருக்கிறபடியால் ஒன்பது ஒன்றின் கட்டளையிடப்பட்டிருக்கிறது.
இங்க சபை நடத்துற சபை நடத்துறது வந்து காசு கொடுத்து பதவி நடத்துற மாதிரி இல்ல. சபை சபையின் நான்
ஒன்பது
ம்.
ஒன்பது ஒன்றின் படி ஒன்பது ஒன்று கௌரவ உறுப்பினர் அவர்களே
ஆனால் அந்த கௌரவ உறுப்பினர்லாம் சொல்லி நம்ம
அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். கௌரவ உறுப்பினர் அவர்களே, தவிசாளரின் அனுமதியின்றி பேச வேண்டாம்.
மரியாதையை தான் கதைக்கணும்.
தவிசாளரின் துணை விதி எட்டின் படி கட்டளையிடுகிறேன்.
அராஜகம் போல அப்படி நடத்தவே இல்லாது. சபைக்கு தீர்மானம் போடணும், சபைக்கு தீர்மானம் எடுக்கணும்.
அமைதியாக இருக்குமாறு கட்டளையிடுகிறேன்.
எதேச்சையா கூப்பிடுறது அவற்றை வீட்டுல மீட்டிங் நடக்கிறது.
கௌரவ உறுப்பினர் சோமானன் பிரசாந்த் அவர்களே, உங்களை அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இது அவற்றை வீட்டுல மீட்டிங் நடக்கிறது. சபை மீட்டிங் முப்பத்தி கதைக்க வேண்டிய இஷ்யூ நிறைய இருக்குது.
ஆண்டனி அவர்களை கட்டளையிடுகிறேன்.
இந்த பட்ஜெட்ல முப்பத்தி ஒன்பது சில விஷயங்கள் தவிசாளர் தான் ஒரு மீட்டிங் வந்திருக்குது. அப்ப எங்களை கதைக்க விடாம அராஜகம் நடத்த விடலாது.
என்ன இப்போ மரியாதை காய்ச்சா கௌரவம் ஆக்களுக்கு வாய மூடுறாங்க.
இவ்வளோ கா இவ்வளோ காணும்னு நினைக்கிறேன். என்ன எப்படி போகுது எங்களுடைய மாவட்டங்கள் சார்ந்து, எங்களுடைய முன்ன மக்களுடைய முன்னேற்றங்கள் சார்ந்து, எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை சார்ந்து பேசக்கூடிய இடங்கள் எப்படி போய்கொண்டிருக்குன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு என்னத்தை செய்கிறது? இதுக்கு ஒன்றும் செய்யலாது. இது மக்கள் தான் இதுக்கு. இங்கு ஒரு விடயத்தை பேசிக்கொள்ளணும். இங்கே ஒரு செய்தியாக நாங்கள் இதை பார்த்து கொண்டாலும் மக்கள் அந்தந்த பிரதேசங்களில் இருக்கிற மக்கள் சிந்திக்கணும். இது எங்களுடைய பிரதேசம் சார்ந்து பேசக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது, எங்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்து பேசக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது, எங்களுடைய அடுத்த சங்கதி சந்ததியினர் சார்ந்து பேசக்கூடிய ஒரு விடயமாக இருக்கக்கூடிய இடங்கள் இல்லை. இப்படி இருக்கிறத நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா? இதை ஒரு செய்தியாக பார்த்து கடந்து போவோமா? அல்லது இதுக்கான ஒரு சரியான நடவடிக்கை இவர்கள் எடுக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் அதுக்கு முன் வருவார்களா என்றதுதான் இருக்கிற விடயம். ஏனென்றால் இது அந்தந்த பிரதேசத்தை மக்களுடைய பிரச்சனையை பேசக்கூடிய இடத்துல இப்படி எதுவுமே இல்லாமல் போகிறது வந்து ஒரு சரியான முறையில் போக மாட்டேன்னு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நன்றி, வணக்கம்.